இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மலர் மருந்து சொல்கிறேன், பீச். இந்த பீச்சுன்ற மலர் மருந்து எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, சிலருக்கு வந்து ரொம்ப கோவம் வரும். இப்படி இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொருள் இந்த இடத்துல இருந்ததுன்னா தெரியாம வேற யாராவது இந்த இடத்துல இருந்து வேற பக்கம் மாத்தி வச்சுட்டாங்க அப்படின்னா கூட அவங்களால அக்செப்டே பண்ண முடியாது. ஒரு குழந்தைங்க வந்து அதை தெரியாம தட்டி விட்டுட்டாங்க, நகர்த்தி வச்சுட்டாங்க, அந்த இருந்த பொருள் இருக்கிற இடத்துல இல்லை அப்படின்னா கூட அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமா கோவப்படுறது, அவங்களோட எமோஷன்ஸ் வந்து அப்ப எப்படி சொல்றதுனே தெரியாது. அவங்களாலே கண்ட்ரோல் நம்ம பண்றது ரொம்ப ஓவரா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்கள மீறி அந்த எமோஷன்ஸ் வந்துடும். சில நேரத்துல எல்லா பக்கமும் போய் கோவப்படுறது நமக்கு எந்த நல்லதுலயும் போய் முடிய போறது இல்லைல்ல. ஸோ நம்மளோட எமோஷன்ஸை நமக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எனர்ஜி நம்ம கிட்ட இருக்கணும். அப்பதான் நமக்கு தேவையான வேலைகள்ல உங்களால வந்து பாத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு பீச் ரெமெடிஸ் ரொம்ப பர்ஃபெக்டா வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணும். இது கூட சேர்த்து உங்களோட இன்னும் என்னென்னலாம் எமோஷன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்றீங்களோ அதுக்குண்டான ரெமெடிஸை ஆட் பண்ணி நீங்க மலர் மருந்து எடுக்கிறப்போ கண்டிப்பா ரொம்ப ஷார்ட் டைம்ல இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபட்டு வரலாம். மலர் மருந்து ப சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கேட்கணும்னா ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குன்னு நான் கேட்டுட்டு அதுக்குண்டான லிஸ்ட் கொடுக்குறேன். Thank you.